மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் இடுப்புக்கு பயிற்சி, முதுகெலும்புக்கு முன்பக்கமும் பின்பக்கமும் பயிற்சி. இந்த பயிற்சி வந்து எளிமையான பயிற்சி தான். உங்களுக்கு வந்த வரைக்கும் செய்யுங்க, வந்த வரைக்கும் டச் பண்ணுங்க, தொட முயற்சி பண்ணுங்க. அதிலே உங்களுக்கு நல்ல மாற்றமும் ஆரோக்கியமும் தெரியும். அதே மாதிரி ஒன்று ஒன்றுலேயும் ஒரு இருபது கவுண்ட்டு இல்லை பத்து கவுண்ட்டு ஹோல்டு பண்ணுங்க. இது வந்து நாம் முதல்ல நான் செய்யும்போது நமக்கு ஆரம்பத்தில் இந்த இடுப்பு வலி சரியாகும். இடுப்புக்கு பயிற்சி கிடை இடுப்பு வலி சரியாகும். முதுகெலும்பு அடிப்பகுதியும் இடுப்புடைய நுனிப்பகுதியும் இணையிற ஜாயிண்ட்டுக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு அங்கே தான் வலிக்கிற மாதிரி இருக்கும். இரண்டாவது வயிற்றுக்கு நல்ல பயிற்சி, அடி வயிறு குறையும், ரொம்ப பெரிய வயிறு தொப்பை குறையும். உங்களுக்கு வந்த வரைக்கும் செஞ்சிங்க பாருங்கள். வந்துட்டோம். இப்போ நம்ம செய்ததில் இந்த இடத்துக்கு நல்ல பயிற்சி கிடைச்சிருக்கும். அதை உணர்ந்து பாருங்கள். இப்போ நாம் வந்து முன்பக்கம் செஞ்சோம், அதை பின்பக்கம் செய்ய போகிறோம் பாருங்கள். இது நீங்கள் செஞ்ச உடனே உங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லாக உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குதுன்னு நீங்கள் அனுபவபூர்வமாக உங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கு வந்து நெத்தி வந்து தொடலைனாலும் பரவாயில்ல, அதே மாதிரி கவிழ்ந்து படுத்துக்கின்னு தூக்கம் முடிஞ்ச வரைக்கும் தூக்குங்க. அதிலே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். முதுகெலும்புக்கு அருமையான பயிற்சி, இடுப்புக்கு, இடுப்பு ஜாயிண்ட்டுக்கு, வயிற்றுக்கு நல்ல பயிற்சி. ஏன்னா நம்ம வயிறு கீழே அழுந்ததுனால அடி வயிறு குறையும், உள்ள இருக்கிற உறுப்புக்கு நல்ல பயிற்சி. அதேமாதிரி கீழே அடி வயிறு லோயர் பெல்லி நல்ல பயிற்சி கிடைக்கும். செச்ச உடனே அந்த மாற்றம் உங்களுக்கு தெரிய வரும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.